கண்ணு வாங்க கண்ணு போகலாம்.
சரியா வா பாப்பா சிபிசா.
ஆயா கூப்பிட்டு போகலாம். ஆயா கூட போகலாம்.
எங்க பாயா?
கீரை பிடிக்க போகலாம். அப்போல்லாம் கீரை கடைஞ்சாலாம். பொண்டாட்டி வந்து கீரை கடைஞ்சாலாம். பிறகு வந்து சரி எனக்கும் கொஞ்சம் கீரை குழம்பாட ஊற்றுனாலாம். அட அறிவு கட்ட ஆம்பளை, அருகீரை சிறுகீரை ஆம்பளைக்கு ஆகாதுன்னு அவ்வளோ திரும்பிட்டான். அந்த ஆள் என்ன பண்ணா மலைக்கு போனானா, மானை பிடிச்சிட்டு வந்தானா. நம்மளுக்கு அருகீரை சிறுகீரை ஆம்பளைக்கு ஆகாதுன்னு தின்னுபிட்டாலோ, நாம் வந்து இந்த மானை ஆக்கி நாமளும் திருப்பிடுவேன் அப்படின்னு அந்த ஆள் ஆக்கி தின்னானா. பொண்டாட்டிக்காரி என்னன்னானா, ஏன் எனக்கு கொஞ்சம் அந்த மான் கறி கொடுத்தா ஆகாதான்னானா. அடி போ பைத்தியக்காரி, அம்பு பட்ட அருகீரை சிறுகீரை ஆம்பளைக்கு ஆகாது, அம்பு பட்ட கொம்பு மானு பொம்பளைக்கு ஆகாதுன்னு தின்னாங்களா. அது ஒரு கதை பாரு எப்படின்னு. அந்த நாளையில்
அந்த நாளையில் அப்படி ஒன்று நடந்துருக்கு.
அந்த நாளையில் அப்படி நடந்துருக்குது.
பார்த்து வா.
மண்ணிமா அம்மா கையை கீழே விடுங்க. அப்படியே வாங்க.
ம் சரி. இது என்ன செடிக்கா? காலிஃப்ளவர் செடி.
ஏகண்ணே பிள்ளை பிடிக்கணீங்க. ஆ பெரியம்மா வந்தாளா?
சரி சரி,
மேலாட்டமாக இப்படி ஈஸி தானே இது.
எப்படியோ ஒன்று பிடுங்கினா சரி. முள்ளுக்கீரை பொறிக்க வந்தாச்சு. மஞ்சள் காட்டில் முள்ளுக்கீரை நிறையா முளைச்சிருக்குது. இந்த மஞ்சள் காட்டுக்காரர் எல்லாம் பிடுங்கிட்டே அஞ்சிடுவாங்க. இந்த முள்ளுக்கீரை விட்டுட்டா மஞ்சள் செடி வச்சு அமைச்சு பிடி பெருசாகி போயிடும். பிடுங்கிட்டு போய் குழம்பு வைக்கலாம். மக்காது இந்த காட்டில் நிறைய முளைக்கும், பிடிங்கிக்கலாம். முள்ளுக்கீரை இப்படித்தான் இருக்கும். இலை இலையா நிறைய முள் இருக்குதா, சுற்றி சுற்றி ஊசாட்டு முள் வருதா. ஆத்த பக்கமெல்லாம் முள்ளாக தான் இருக்கும். இது கையில் பட்டுட்டா கடு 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 கடுன்னு வலிக்கும். அது கையில் படாத தான் பொறிக்கணும். இது கூட பூ வந்து இப்படித்தான் இருக்கும். சரி, பிடுங்கிட்டு போகலாம், அங்கே போய் பொறிச்சிக்கலாம். இந்த பக்கம் பாரு, காடு சுத்தம் பண்ணி விட்டாங்க, பளிச்சுன்னு இருக்குது பாரு.
பாப்பா கடத்துல போய் சாமி.
பூ பாரு, பூ இப்படி தான் இருக்கு. இது வந்து இளங்கீரையாக பொறிச்சு கிடந்தாலும் நல்லா இருக்கு. இது வந்து உங்களுக்கு அடையாளம் தெரியுதுன்னா பெருங்கீரையை பொறிச்சு காட்டுறோம். இதுதான் காலிஃப்ளவர் செடி. பூ எடுக்கிட்டுன்னு நான் வந்து காட்டுறேன். போதுமா போகலாம். கீரை பொறிச்சா இருந்தாச்சு, சுத்தமாக அலாசி எடுத்துக்கலாம். வேறு நறுக்கி தம்பி, வேறு நறுக்கி விட்டு அலாசி எடுத்துக்கலாம். முள் குத்துது, முள் இருக்குது, பார்த்து தான் அலாசி வேணும். பார்த்து அலாசி பாப்பா.
ஆ சரியா.
கீரை அலாசாச்சு, பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா தலை தலையாக பொரிச்சுக்கலாம். முள் குத்துது, இப்படி பார்த்து தான் பொரிக்கணும்.
பேரு முள்ளுக்கீரையா?
முள்ளுக்கீரை இதுக்கு மேலே தண்ணியில் அலாசி போட்டு மக்காத ஒரு தடவை அலாசிக்கலாம். மண் இல்லாத அலாசிக்கணும்.
இன்னைக்கு கைங்க எங்க?
பிரியா, பருப்பு எடுத்துகிட்டு வந்து அடுப்பத்தாயி அடுப்பத்தாச்சாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். ஒரு சம் தண்ணி மூடி வைக்கலாம். துவரம் பருப்பு ஒரு கப்பு. துவரம் பருப்பு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். உலட்டும் காயில் நல்லா காய வேணும். உலை கொதிச்சுக்கிடுச்சு, பருப்பு போட்டுக்கலாம். நல்லா உலை கொதிச்சுக்கிடுச்சு, பருப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சுக்கலாம். நல்லா வேவிட்டு போட்டு அரை மணி நேரம் ஆகி போச்சு. எடுத்து பார்க்கலாம். கரண்டி எங்கே?
சொல்றீங்களா?
பருப்பு வெந்து போச்சு. மேலே கீரை போட்டுக்கலாம். கீரை போட்டுக்கலாம்.
அந்த ஆள் தான் சொல்கிறேன். 25ஆம்.
நேரடி பார்த்தா தானே தெரியும்.
பச்சை மிளகாய் 4, ஒரு 20 பல்லு பூண்டு, அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 3,
10 மணிக்கு மேலே வரோம்.
அரிஞ்சு வச்ச வெங்காயம் ஒரு ஒண்டி கை. நல்லா வேவிட்டு ஒரு காப்பூன் மஞ்சத்தூள்,
10 மணிக்காட்ட வரோம்னா.
போதுமான உப்பு,
10 மணிக்காட்டும் வராங்களாமாக்கா அங்கேருந்து.
மூடி வைக்கலாம். நல்லா வேவிட்டு. காட்டு பருப்புங்கிறதுனால கொஞ்சம் நேரம் வரைக்கும் வேகும். அவங்களுக்கெல்லாம் குக்கரில் வந்து போயிருங்கன்னு கேட்குறோம். நாம் தான் விறவடுப்பு வைக்கிறோம். கொஞ்சம் நேரம் வெயிட் ஆகும். பருப்பு வெந்துக்கிடுச்சு. கீரை ஒன்று இருக்கா நாளி வேவிட்டு நல்லா வெந்து போச்சு. மேலே அரைக்கலாம்.
சட்டி அடுப்பமாக வச்சுக்கலாம். இறச்சி வச்சு கூட கொதிக்குது பாரு. சட்டின்னா சட்டி தான். கடலைன்னா 2 பூணும். இந்த மலை மோடத்துக்கு பாரு எண்ணெய் துவஞ்சி போச்சு தேங்காய் மாதிரி. அரை பூணு கடுகு, ஒரு பூணு மிளகு, அரிஞ்சி வச்ச சின்ன வெங்காயம் அரை கப்பு, 2 வரமிளகாய், கருப்பலாந்தெல்லாம் 2 கொத்து. எண்ணெயில் மிளகு போட்டால் வெடிக்கி பார்த்து தொலைவு வேணும். தொலைவு நல்ல வெங்காயம் வணங்கி போச்சு, மிளகாய் வறுபட்டு போச்சு, மிளகும் பொரிஞ்சு போச்சு. ஒரு பூணு சீரகம் முதல்ல போட்டால் கறி போயிடுதோ. நல்லா சீரகம் பொரிஞ்சுக்கிடுச்சு. மேலே எடுத்து ஊற்றிக்கலாம். தொலை இது தொலை. மேலே இறக்கலாம். தண்ணி வடிச்சுக்கலாம். குடி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். கடைய கடைய கம்ம கம்மன்னு மணக்குது பாரு. வடித்து வச்ச தண்ணியை ஊற்றி கடைஞ்சிக்கலாம்.
ஆமாங்க, ஜேசிபி பார்த்து இந்த புதுசு நேற்று வரலைங்க. இன்னைக்கு அது பறிச்சுட்டு வந்துடும்.
கெட்டியாக வேணும்னா கெட்டியாக கடைஞ்சிக்கோங்க. இருக்கிற தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதை ஊற்றி தின்னுட்டு இதையும் கூட ஊற்றி சாப்பிடலாம். நல்லா கடைப்பட்டு போச்சு போரு. முள்ளுக்கீரை கடையில் ரெடி. வாங்க சாப்பிடலாம். முள்ளுக்கீரை சாப்பிட்டா சிறுநீர் பிரச்சனை வராது. அடிக்கடி சாப்பிடுங்க.
எடுத்து கொஞ்சம் ஊத்துங்க.
இந்தாங்க.
ஆ போதும்.
இந்த பையா.
சின்ன தட்டும்.
ம், இந்த கண்ணு இருத்தண்ணி, இந்த இருத்தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது, சூப்பராக இருக்கு.
ம்.
அது எனக்கு கொஞ்சம் தாங்க இருத்தண்ணி.
ஏ இருக்குது இருக்குதுங்க.
ம், இல்லை உனக்கு.
வேண்டா.
அது கீரை சூப்பராக இருக்குதாயா? குழம்பு சூப்பராக இருக்குது.
குட்டி பாப்பா, உனக்கு எப்படி சாமி இருக்குது? சூப்பராக இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்குதாயா? நீ சாப்பிடு ஒரு நம்ப.
முள்ளுக்கீரை கடையே அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த முள்ளுக்கீரை கடையில விற்காது, காட்டு பகுதியில் இருக்கும்.
ஓட்டு சுற்றி முளைக்குமாயா?
சூப்பராக இருக்குது. நிறையா வேறு இது என்ன கீரைன்னா தெரியாத இருக்கிறீங்க. இந்த முள்ளுக்கீரை கீரை தான், சாப்பிடலாம். இன்னும் இளங்கீரையை பொறிச்சு கிடஞ்சா இன்னும் சூப்பராக இருக்குது. ஆனால் உங்களுக்கு கீரை அடையாளம் தெரியாதுன்னு நான் கொஞ்சம் பெருங்கீரையை பொறிச்சிட்டு வந்தேன்.
இதுவும் சூப்பராக இருக்குதாயா?
நீங்களும் எங்கனாலும் பார்த்தீங்கன்னா இது பொறிச்சாலும் சாப்பிடுங்க. என்னாட்டம் பெரிய மனுஷன் ஏதோ சில பேர் கொண்டாந்தாலும் கொண்டாடலாம் கடைக்கு. கிராமத்து பகுதியில் காட்டில் நிறையா முளைக்கும். அதான் பிடுங்கி அறிவாங்க, நாங்கள் பொறிச்சிட்டு வந்து கடைவோம். காடு தோட்டக்காரரு இந்த காட்டில் பார்த்துருப்பீங்க. இந்தப்பா ஊற்றிக்க கொஞ்சம். இது பிடுங்கி அறிய வேண்டாம், கடன் சாப்பிடுங்க.
எப்படி சாமி தண்ணி?
நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.